அது எல்லோருக்கும் தொடர்புடைய பேச வேண்டிய மிக முக்கியமான விடயம். ஆகவே இங்கு எல்லோரும் இருக்கிறோம். நிகழ்வு முடிந்தவுடன் தனிப்பட்ட ரீதியிலாவது பேசிக்கொள்ளலாம். நேர சுருக்கம் கருதிதான் இந்த ஏற்பாடு. இந்த நிகழ்வை வழிப்படுத்துகின்ற சகோதரி ரஸ்மா அவர்களே, தலைமை வகிக்கின்ற ஹஸன் முபாரக், அய்யூப் அஸ்மின், இந்த நிகழ்வின் முக்கிய பங்களிப்பாளராக இருக்கின்ற சகோதரர் சமீம் அவர்களே, இங்கு பிரதான பேச்சாளராக வந்துள்ள கவிஞர் கல்வியலாளர் சேரன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வந்துள்ள பெருமளவிலான நண்பர்கள், உங்கள் அனைவரையும் பேர் சொல்லி அழைக்க நேரமில்லை. ஆனால் நீங்கள் எல்லோரும் நீண்ட இந்த இலங்கையினுடைய இனத்துவ சமூக அரசியல் வரலாற்றில் இந்த தமிழர் முஸ்லிம்களுக்கு இடையிலான உறவு, ஒற்றுமை, சமூக நல்லிணக்கத்திற்காக எழுதியும் பேசியும் வந்தவர்கள் நீங்கள். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் இங்கு வந்திருக்கின்றீர்கள். இன்று நாங்கள் இங்கு வெளியிடுகின்ற, பேச எடுத்திருக்கின்ற இந்த நூலானது மிக சாதாரணமான நூல் அல்ல. இலங்கையினுடைய நீண்ட இனமுரண்பாடு, அரசியல் அதிகாரம் தொடர்பாக நடந்த ஒரு மிக முக்கியமான 2019 ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விடயங்களை நான் ஏற்கனவே சொன்ன இலங்கையினுடைய அரசியல் சமூக வரலாற்றின் அடிப்படையிலிருந்துதான் இந்த நூல் ஆய்வு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட நண்பர் நூலாசிரியர் இளம் சட்டத்தரணி சர்ஜூன் ஜமால்தீனால் எழுதப்பட்டது. இது முஸ்லிம்களுக்கு சார்பாக பேசுவதோ அல்லது முஸ்லிம்களினுடைய குரலை முன்வைத்து பேசுகின்ற நூல் அல்ல என்பதை முதல் நான் சொல்ல வேண்டும். இதொரு நீண்ட காலமாக இலங்கையில் நிலவுகின்ற இந்த இன முரண்பாட்டு பின்புலத்தில் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நிலைக்கு பின் மிக குறிப்பாக விடுதலை புலிகள் முற்றாக அழிக்கப்பட்டு ஒரு அரசியல் சமநிலையற்ற போக்கு மேற்கிளம்புகின்ற போது உள்நாட்டில் ஏற்பட்ட அரசியல் இடைவெளியில் மீண்டும் ஒரு அதிகாரத்தை கொண்டு வருவதற்காகவும் மீண்டும் இலங்கையில் இனங்களிடையான ஒரு மோதுகையை உருவாக்குவதற்காகவும் உள்நாட்டளவிலும் நாட்டுக்கு வெளியிலிருந்த சக்திகளாலும் திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட தாக்குதல் தான் இந்த ஈஸ்டர் தாக்குதல் என்பது நம் பெருமளவானோருக்கு தெரிந்த உண்மை. ஏன் இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடத்தப்பட்டது, இதற்கான அரசியல் பின்புலம் என்ன, தேவை என்ன என்பதையும் நாம் அறிவோம். ஆனாலும் ஒரே ஒரு விடயம் இங்கு மிக முக்கியமானது. ஈஸ்டர் தாக்குதல் நடந்து முடிந்து விட்டது. இதனால் மிக மோசமாக கிறிஸ்தவ மக்கள் பாதிக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அதுவும் சாதாரணமான வீதிகளில் வீடுகளில் அல்ல, மத அனுஷ்டானம் புரிகின்ற தேவாலயங்களில் அவர்கள் நம்புகின்ற இறைவனை தொழுது கொண்டிருக்கின்ற போது, வழிபட்டுக் கொண்டிருக்கின்ற போது மிக மிலேச்சத்தனமாக உடல்களில் குண்டுகளை கட்டியவர்களால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதேபோல் இன்னொரு இலக்கு இருந்தது. சர்வதேச ரீதியாக இருக்கின்ற மிக முக்கியமான ஹோட்டல்களிலும் அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. இந்த விடயங்களை பற்றி சில குறிப்புகள், சில விடயங்களை சிலர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இதற்கொரு விரிந்த பின்புலத்தை யாராவது தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நூல் வந்திருக்கின்றது. இந்த நூலின் உள்ளடக்கம், இதன் பேசுபொருள் என்பதை நாம் ஓரளவு தெரிந்து கொண்டால்தான், எப்படி தெரிந்து கொள்வது? ஒரு ஆய்வை நாங்கள் வாங்கி ஆறுதலாக இருந்து படிக்க வேண்டும். அப்படி படிப்பதன் ஊடாகத்தான் இலங்கை எந்த அளவு இன்றைய பிராந்திய இந்த அரசியலில் ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கின்றது, இலங்கையின் அரசியலுக்குள் செயற்படுகின்ற சர்வதேச ஆதிக்க சக்திகளினுடைய போக்குகளை மிக தெளிவாகவும் ஆழமாகவும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நான் இந்த நூலின் பதிப்புரையில் சொல்கின்ற ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்லலாம் என நினைக்கின்றேன். இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டது இரண்டு சமூகங்கள். ஒன்று, கொல்லப்பட்டு முற்றுமுழுதாக இரத்தம் சிந்தி தங்களுடைய உயிர்களை அர்ப்பணித்தவர்கள் கிறிஸ்தவ, குறிப்பாக தமிழ் பேசுகின்ற கிறிஸ்தவ மக்கள். இந்த தாக்குதலுக்கு காரணமான கருவிகள் அல்லது இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த, முஸ்லிம் சமூகத்துக்குள் இருந்த பிரிவினர்கள், முஸ்லிம் சமூகத்தின் தாயின் கருவறையில் பிறந்த பிள்ளைகள் தான் இந்த தாக்குதலை நடத்தினார்கள். ஆகவே முஸ்லிம் சமூகம் சொல்ல முடியாது இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை. முஸ்லிம் சமூகத்துக்குள் இருந்த மத சமூக பிரிவுகளின் காரணமாக அங்கு உள்ளார்ந்து நிகழ்ந்த முரண்பாடுகளை அவர்கள் அல்லது ஆதிக்க சக்திகள், அதிகார தரப்பினர்கள் பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் இத்தனை வருடமாகியும் இந்த தாக்குதலுக்கான உண்மை என்ன, இதற்கு பின்னிருந்தவர்கள் யார், இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இரண்டு சமூகங்களுக்கும் நீதி வழங்கப்பட்டிருக்கின்றதா என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு 2009 முள்ளிவாய்க்காலில் ஒரு பேரவலம் நிகழ்ந்தது. அதற்கான நீதி வழங்கப்படவில்லை. உலக அளவிலும் சர்வதேச அளவிலும் அது கிடப்பில் போட்ட ஒரு கதையாக மாறிவிட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலின் பின்பும் மூன்று அரசாங்கங்கள், கோத்தபாய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்கா போன்ற மூன்று ஆட்சி அதிகார தரப்புகள் அதிகாரத்தில் இருந்திருக்கின்றன. இப்பொழுது நாலாவதாக NPP தலைமையிலான அனுரகுமார திசாநாயக்கா தலைமை தாங்குகின்ற தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தில் இருக்கின்றது. இந்த நாலாவது தரப்பை நாங்கள் பிறகு பேசுவோம். இந்த மூன்று தரப்புகள், கோத்தா, மைத்ரிபால சிறிசேனா, ரணில் விக்ரமசிங்கா போன்றவர்கள் விசாரணை கமிஷன் அமைத்திருக்கிறார்கள். பாராளுமன்ற தெரிவுக்குழு, நீதிபதிகள் அடங்கிய தெரிவுக்குழு போன்ற 5 கமிஷன் அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த பாராளுமன்ற அறிக்கையை தவிர மற்ற 4 அறிக்கைகளும் வெளியிலே பெறவில்லை. அந்த பாராளுமன்ற அறிக்கை கூட முற்றுமுழுதாக சில பக்கங்கள் மறைக்கப்பட்டு சில பக்கங்கள் ஒழிக்கப்பட்டு தான் இடையில் சில பக்கங்களை காணோம் என்பது போல் வெளிவந்திருக்கின்றன. இதுதான் மிக முக்கியமான விடயம். நீங்கள் ஆணைக்குழுக்கள் போடுகின்றீர்கள், நீங்கள் விஷயத்தை சொல்கின்றீர்கள், ஆனால் இதற்கு பின்னிருந்த சக்திகள் யார், இதற்கு காரணமானவர்கள் யார் என்பதை நீங்கள் வெளிப்படுத்த தயங்குகின்றீர்கள். இந்த தயக்கத்திற்கான காரணம் என்பதுதான் தர்க்க ரீதியான விடயம். உண்மையில் இலங்கையில் இருக்கின்ற முஸ்லிம் சமூகம் தங்கள் மீது பூசப்பட்ட இரத்த கரைகளை துடைத்துக் கொள்வதற்காக வீதிகளில் இறங்கி போராடி இருக்க வேண்டும். இந்த அறிக்கைகளை வெளியிடு என்று சொல்லி கோரியிருக்க வேண்டும். முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் இதற்கு அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும்.